பலன், நல்ல பலன், நல்ல ஏற்றம் நமக்கு கிடைக்கும். எதிர்பாராத இடத்துலேருந்து ஏற்றம் கிடைக்கும். அடுத்தது நம்முடைய எப்பயுமே பொறாமைப்படக்கூடிய நம்முடைய உற்றத்து உறவினர்கள், அவர்கள் பொறாமைப்படத்தான் படுவார்கள். அதற்காகத்தான் நாம நினைக்கலையா அடுத்தவன் மேலே வந்துட்டான், எங்க இருந்துதான் தெரிலப்பா, பைசா அவனுக்கு கொட்டுது போல் இருக்கு, நினைச்சா கார் வாங்குறான், நினைச்சா பைக் மாத்துறான், நம்ம பேசுறோம் இல்லையோ, அதே மாதிரிதான் நம்மளே மற்றவங்க பேசுவாங்க. கவலைப்படாதீங்க, பேசுறோம் பேசிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம பாட்டு உழைச்சுட்டே இருப்போம். இந்த குரு பெயர்ச்சி நமக்கு போனஸை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும், மாற்றத்தை கொடுக்கும், இடமாற்றத்தை கொடுக்கும். சிங்கிள் பெட்ரூம்லேருந்து டபுள் பெட்ரூம் வாங்குவோம், அல்லது வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போவோம். இதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் 26க்குள்ள நமக்கு நடந்தே தீரும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதனால கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ல போடுங்க. இதற்கு அடுத்து நம்ம பிசினஸ் பண்றோம். ஏன்னா நம்முடைய 12, 11, 10, 10ஆம் வீடு செவ்வாயினுடைய வீடு. 3க்கும் 10க்கும் உடையவன் செவ்வாய் 7, 6ல உட்காந்துருக்கான். அவன் 7, 8, 9ன்னு வரப்போறான். 5ல வரைச்சும் நல்லா இருக்கும். இப்போ 6ல உட்கார்ந்துருக்கிற செவ்வாய் நம்முடைய வீட்டை 8ஆம் பார்வையாக பார்க்கிறார். செவ்வாயினுடைய அனுகிரகம் நமக்கு இருக்கு. அதனால நிச்சயமாக ஒரு நிலம் வாங்குவதோ, வீடு மனை வாங்குவதோ, அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருப்பவர்கள், இந்த கலைத்தொழில் இருப்பவர்கள், அதற்கு அடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட்.